வீட்டில் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பார்க்கலாமா? பழுத்த வாழைப்பழம் இருக்கா? அப்போ உடனே இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வாழைப்பழ பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, 5 வாழைப்பழம், நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும் கூட ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் 3/4 கப்பு பொடிச்ச வெல்லம், அப்புறம் 3/4 கப்பு துருவன தேங்காய். இது வந்து ஒரு 1/4 கப்பு, அந்த ஒரு 4-5 கீத்து வந்து நீங்கள் நெய்யில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள். இப்போ நம்ம இதை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம், அப்புறம் தேங்காய் துருவல், ஏலக்காய், அப்புறம் வாழைப்பழம். நம்ம இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம இந்த மாவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இல்லாட்டா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. நான் வந்து வாழைப்பழம் 5 காமிச்சேன் இல்லையா, ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் மாவு கெட்டி வர மாதிரி இருந்துச்சு, அதனால் 6 வாழைப்பழம் போட்டுட்டேன். நீங்கள் அதான் நீங்கள் எடுத்துக்கிற கப்போட அளவு, அந்த வாழைப்பழம் சைஸ். வாழைப்பழம் எவ்வளோ இருந்தால் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம இந்த ஏலக்காய் போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே பச்சையாக கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் வதக்கியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் வதக்கி போட்டால் உங்களுக்கு ஒரு 2 நாள் வரைக்கும் இந்த அப்பம் வச்சுக்கலாம். நம்ம பச்சையாக போட்டால் சீக்கிரம் சாப்பிட்றணும், கெட்டுரும். இந்த பணியாரம் ஊற்றுறப்ப கொஞ்சம் பொறுமை தான் வேணும். இது வந்து ஸ்பீடு வைக்கக்கூடாது. நம்ம நார்மல் பணியாரம் மாதிரி ஸ்பீடு வைக்கக்கூடாது. ஸ்லோ பண்ணிங்கன்னா இனிப்பு பணியாரம் ஃபஸ்ட்டு ஒரு காரணம் தீஞ்சிரும். ரெண்டாவது நம்ம வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குல்ல, பொறுமையாக உள்ளே வேகணும். அதனால் ஸ்லோ பண்ணி வச்சு தான் இது செய்யணும். ரொம்ப மீடியம், ரொம்ப ஹை இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவும் இருக்கக்கூடாது. மீடியம் வச்சு தான் செய்யணும். மீடியமுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி வச்சுட்டா ஓகே தான், இல்லைன்னா தீஞ்சிரும் உங்களுக்கு டக்குன்னு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. குழந்தைங்களாம் இது ஆறி போனால் கூட நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.
அவ்வளோதான், சுவையான சூப்பரான வாழைப்பழ பணியாரம், ஹெல்த்தியான பணியாரம், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களே வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.